இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இது நிகழ்ச்சியின் மிக முக்கியமான தலைப்பு பகுதிக்குள்ள நாங்கள் இப்பொழுது வந்திருக்கிறோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வீட்டுல ஓய்வெடுக்கக்கூடிய நேரம். இன்றைக்கு வேலைகள் எல்லாமே ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாலே அதிகமா எல்லாருக்குமே லீவா இருக்கும். இப்படி இருக்கைக்குள்ள இன்றைக்கு ஆஹ் அதிகமான வீட்டுல நான்வெஜ் சமைப்பாங்க. ஆனா என்ன, நவராத்திரி அந்த மாதிரி விரதங்கள்ன்றதால தவிர்க்க முடியாத காரணத்தால சைவ உணவுகளா இருக்கும். பாவம் ஞாயிற்றுக்கிழமையும் இதை சாப்பிடணும்ன்ற கவலையில நிறைய பேர் இருப்பீங்க. இப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு ஒரு லீவு நாள், ஓய்வு நாள். இந்த நாள்ல நாங்க என்னத்தை பத்தி கதைக்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் நாங்க குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய நேரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி கதைக்க போறோம். உண்மையிலேயே நாங்கள் எங்கள் மீது ஆஹ் விருப்பம் இருப்பவர்களாக இருக்கட்டும் அல்லது எங்களின் மீது அக்கறை இருப்பவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா எங்களுடைய நேரத்தை நாங்க கொடுக்கறதா தான் இருக்கு. இப்படி இருக்கைக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ள நாங்கள் ஏன் நேரம் கொடுத்து கொள்ள வேண்டும், ஏன் ஒரு நேரத்தை கொடுத்து நாங்க எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட ஆஹ் அடி அதிகம் பேசிக்கொள்ள வேண்டும், எங்களுடைய விஷயங்களா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு அவங்க ஆஹ் முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்ல அந்த நாள்ல நடந்த விஷயங்களா இருக்கட்டும், இதையெல்லாம் ஏன் நாங்கள் கதைக்க வேண்டும், அவர்களோடு இருந்து அந்த நேரத்தை ஏன் நாங்கள் கொடுக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள இருக்கும். உண்மையிலேயே இந்த நேரம் என்ற விஷயம் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளையும் சரி, முதியவர்களையும் சரி, அல்லது சாதாரணமான அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களையும் சரி, அதிக அளவுல அவர்கள் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கும் இல்ல ஒரு மன அழுத்தத்துக்குள்ள போறதுக்கும் காரணமா இருக்கு. இது ஒரு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதனை தீர்மானிக்குது. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற நேரமாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு தருகின்ற நேரமாக இருக்கட்டும். இப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய வீடுகளில் எல்லாம் குழந்தை பிள்ளைகள் இருக்கிறார்கள், சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா ஆஹ் இன்றைக்கு இருக்கக்கூடிய கால ஓட்டத்துல நாங்கள் எல்லாருமே வந்து வேலைக்கு பின்னாலையும் வருமானத்துக்கு பின்னாலையும் தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். இப்படி இருக்கைக்குள்ள தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால எங்களால வந்து எங்களோட குடும்பத்துல இருக்கிறவர்களுக்கு வந்து நேரம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் போகுது. ஆனாலுமே இல்ல, நாங்கள் என்னதான் வேலையா இருந்தாலும் என்னதான் ஒரு பிஸியான ஒரு வேர்ல்டுக்குள்ள இருந்தாலுமே நாங்க கட்டாயம் எங்களோட வீட்டுல இருக்கிறவர்களுக்கு வந்து நேரம் கொடுக்க வேண்டும். அதுவும் எங்களுடைய ஒரு கடமையாகத்தான் இருக்கின்றது. இப்படி இருக்கைக்குள்ள உங்களுடைய வீட்டுல குழந்தை பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், யாழினிது குழலிது ஆஹ் மழலை இந்த மொழி கேளாதவர்கள் அப்படி என்று சொல்லுவார்கள். உண்மையில் அந்த இனிமையான குரல்கள் வந்து நீங்கள் ஐந்து நாள் ஆறு நாள் வேலை செய்திருக்கக்கூடிய அந்த நாட்களில் ஏற்பட்ட மன அழுத்தங்களாக இருக்கட்டும், உங்களுடைய மனச்சோர்வுகளாக இருக்கட்டும், இப்படியான விஷயங்களை கூட நீக்கிடும். ஆனா இப்ப நாங்கள் இதை சொல்லிகளை நிறைய பேர் யோசிக்கலாம், எங்கட வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆறு நாள் எங்களுக்கு ஏற்படுற மன அழுத்தத்தை விட அதிகமான மன அழுத்தத்தை தாரார்கள், அவ்வளவுக்கு குழப்படி செய்கிறார்கள் அப்படி என்று. உண்மையில் அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய இந்த குழப்படிகள் அந்த வயசில் மட்டும்தான் ரசிக்கக்கூடியது. அதற்கு நாங்கள் நேரம் ஒதுக்கி இந்த நேரத்தில் மட்டும்தான் ரசிக்க முடியும். நாளை அவர்கள் பதின்ம வயதை அடைந்ததன் பின்னரோ அல்லது பெரிய ஆளானதன் பின்னரோ அந்த குழப்படிகளை எங்களால் ரசிக்க முடியாது. நாங்கள் அதற்கு இன்னொரு குழந்தைகளைத்தான் தேடி செல்ல வேண்டும். இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு, எங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நேரம் கொடுக்க வேண்டும் அப்படின்றதான் இன்றைக்கு எங்களுடைய கருத்தா இருக்கு. ஹரிகரன், உங்களோட கருத்து என்ன மாதிரி?
நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் இந்த விடயத்துக்குள்ள போகிறதுக்கு முதல் இன்றைக்கு இலங்கையிலே ஆசிரியர் தினம், உலகத்திலே நேற்று கொண்டாடப்பட்டாலும் இன்றைக்கு அக்டோபர் ஆறாம் தேதி இலங்கையிலே ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுறது. ஆகவே இலங்கையிலே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் இன்றைக்கு எங்களுடைய இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நேரம் ஒதுக்குதல் என்ற ஒரு விடயத்துக்குள்ள நாங்கள் போவோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் இன்றைக்கு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை கூட நிறைய பேர் நாங்கள் வேலை செஞ்சு கொண்டிருப்போம். இன்றைக்கு ஓய்வு நாள் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கும் நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படி உழைத்துக் கொண்டு கேட்க வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்க போகிறது. இன்றைக்கு நாங்கள் வீட்டிலே ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய நேரம் அல்லது அவர்களால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான் எங்களை ஒரு நேரான பாதையிலேயே கொண்டு எங்களுக்கு எந்த சஞ்சலங்களும் இன்றி எங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வழியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் நாங்கள் தனிமையில் இருந்து கொண்டு போகிறோம். ஒரு கவிஞர் ஒருவர் எழுதுகிறார், மனிதன் தன்னோடு தான் இருப்பதை போல கொடுமையான விடயம் இந்த உலகத்திலே எதுவும் இல்லை. அதாவது தனிமையை சொல்றோம், நாங்கள் எங்களோடு நிறைய நேரம் இருக்க மாட்டோம். நாங்கள் இப்போ தனியே ஒரு இடத்தில் இருக்க மாட்டோம், எங்களை பெரிய சிந்தித்துக் கொண்டு போவோம், ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி சிந்தித்துக் கொண்டு போவோம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அப்ப எங்களுடைய யோசனைகள் பலமாறு திசை திரும்பி போகும். அப்ப அதுதான் அவர் கூறுகிறார், மனிதன் தன்னோடு தான் இருப்பது என்பதுதான் உலகத்திலேயே கடினமான விடயம். அப்ப நாங்கள் தனியாக இருப்பதை விட எங்களுடைய சுற்றத்தார்களுடன், எங்களுடைய உறவினர்களுடன், தம்பி தங்கைகளுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது எங்களுடைய கவலைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இன்றைக்கு பார்த்தோம்னா நாங்கள் வேலை செய்கிற ஆட்கள் மட்டும்தான் இன்றைக்கு இந்த அமுக்கங்களுக்கு இருக்கிறோம்னு பார்த்தா இன்றைக்கு சின்ன பிள்ளைகள் கூட அப்படியான ஒரு அமுக்கமான சூழ்நிலைகளுக்கு தான் இருக்கணும். அப்ப இன்றைக்கு எங்களுக்காச்சும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு பிள்ளைகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட டியூஷன் வாத்தியா போட்டு விடுறாங்க. பாடசாலை வாழ்க்கையை பார்த்தா விடியறையே எழும்பி அஞ்சரைக்கெல்லாம் எழும்பி பிள்ளைகளை குளிக்கவா துடுப்பெல்லாம் போட்டு அப்படியே பள்ளிக்கூட வேன் பள்ளிக்கூட பஸ்ஸுகள் ஏற்றி அனுப்புற சிஸ்டம் ஒன்று இருக்கும். அதில் தூக்கி போட்டு விடுறது, அது கொண்டு போகும், அப்புறம் அதை ஒன்றே கொண்டு வந்து வீட்டை பறிக்கும் அந்த பஸ், திருப்பி பின்னேற டியூஷனுக்கு போட்டு விடுறது, அது திருப்பி வரும், அப்புறம் இரவு போர்ஷன் கிளாஸ், அப்புறம் விடிய நாலு மணி கிளப்பி திருப்பி ஒரு போர்ஷன் கிளாஸ். பிள்ளைகள் கூட இன்றைக்கு ஒரு அமுக்கமான சூழ்நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி பெற்றோர்கள் விடிய வேலைக்கு செல்வது, இரண்டு பேருமே அப்பா அம்மா அம்மாவும் வேலையண்டா அப்பா அம்மா வேலை வேலையால வர நேரம் பிள்ளை சில நேரம் படுத்துரும். வெளிநாட்டு வெளிநாட்டு நாங்கள் சொல்றோம் பிள்ளைகளும் பெற்றோரும் பார்த்துக்கொள்ளும். இன்றைக்கு இலங்கையிலையும் அப்படியான ஒரு சூழ்நிலை தான் உருவாகி கொண்டிருக்கும். அதால நாங்கள் இன்றைக்கு இந்த டாபிக் எடுத்துக்கிறோம் என்னன்னா, வீட்டிலே நாங்கள் பிள்ளைகளுடன் கதைக்க வேண்டிய நேரம் அல்லது பெற்றோர்களுடன் கதைக்க வேண்டிய நேரம். இன்றைக்கு ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் எது காரணமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கதைப்பதில்லை. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையிலே ஒரு அந்யோன்யம் இல்லை, அல்லது கணவன் மனைவிக்கு இடையிலே ஒரு தகவல்களை பரிமாற்றிக் கொள்வதில்லை. இன்றைக்கு வீட்டுக்குள்ளேயே இருப்போம் எல்லாரும், ஆனால் வாட்ஸ்அப்பில் தான் சாப்பிடவான்னு மெசேஜ் போடுவோம், அல்லது ஃபேமிலி குரூப் பண்ணி வாட்ஸ்அப் ஒன்று வச்சிருவோம், அதில் தான் ரைட் சாப்பாடு ரெடி வான்னு போடுவோம். அல்லது நாங்கள் அந்த எல்லாரும் ஒன்றாக இருந்து உணவு உண்பது அப்படியான பாரம்பரியங்கள்லாம் எங்களுடைய இல்லாமல் போயிடும். அந்த ஏதாவது ஒரு நேரத்தில் பல கவிஞர்கள் கூறுவார்கள், ஒரு நாளில் ஒரு நேரத்திலாவது அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உணவு உண்ண வேண்டும் என்று. அப்படி உண்ணும்போது அன்றைய நாள் நாளுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே கதைப்போம். அன்றைக்கு என்ன நடந்தது, நாளைக்கு என்ன செய்ய போறோம், இந்த வாரம் என்ன செய்ய போறோம் என்ற விடயங்கள் எல்லாம் அப்படியான இடங்கள்ல தான் பெறும். இன்றைக்கு இந்த கதைத்தல் அல்லது ஒன்றாக இருத்தல் இப்படியான விடயங்கள் குறைந்ததால் தான் இன்றைக்கு வேறு வேறு இடங்களை நாடி பிள்ளைகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். வீட்டிலே கிடைக்காத அன்பை வெளியிலே ஒருவர் கொடுக்கும் பொழுது, தந்தையிடம் கிடைக்காத அன்பு அல்லது தாயிடம் கிடைக்காத அன்பு அல்லது சகோதரர்களிடம் கிடைக்காத அன்பை வெளியிலே ஒருவர் காட்டும் பொழுது அங்கே இந்த ஆற்று வெள்ளம் போல அதை நோக்கி ஓடுகிறார்கள். அது தவறானவர்களிடம் போய் கூட சிக்கி வாழ்க்கையை தொலைத்துக் கொள்கிறார். அன்றைக்கு அப்பா அம்மாவிடம் ஒரு பிள்ளைக்கு அன்பு கிடைக்கல, அப்பா அம்மா வேலையாளர் வரைக்கும் இரவாகுதும் விடிய தான் எழும்ப முதல் வேலைக்கு போகணும், தான் தனிமையா இருக்கிறன்ற பிள்ளை வெளியில தனக்கு ஒரு துணையை தேடும் அல்லது தனி வெளியில தனக்கு ஒரு அன்பை தேடும். அதால் தான் இன்றைக்கு பாசத்துக்கு ஏங்குபவர்கள் தவறான இடங்களிலே சிக்கிக் கொள்வதால் தான் அது அவருடைய எதிர்காலத்தையே சீரழிக்கிற நிலையாக இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு கணவன் மனைவிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் அதுதான். இன்றைக்கு பிள்ளைகள் திசை மாறி போகிறார்கள் என்றால் அவர்களுக்கு வீட்டிலே ஏதோ ஒன்று கிடைக்கவில்லை, அதனால் தான் அது நடக்கிறது. நாங்களெல்லாம் அந்த காலத்துல போய் வெளியில எல்லாம் விளையாடி விளையாடிட்டு பின்னரம் வீட்டை வாரம்ண்டா எங்களோட முகத்தை வச்சு அம்மா கண்டுபிடிச்சிருவோம், இன்றைக்கு இது ஏதோ செஞ்சுட்டு வந்திருக்கு, ஏதோ ஒன்று செய்ய போகுதுன்னு கண்டுபிடிச்சிருவோம். அல்ல எக்ஸாமுக்கு போயிட்டு வாரமாட்டா நாங்கள் நல்லா செஞ்சிருக்கிறோமோ இல்லையோண்டு எங்களோட முகத்தை வச்சு அம்மா கண்டுபிடிச்சிருவோம். அப்ப இதுல என்ன விஷயம்னா, நாங்கள் வீட்டை வரைக்கும் எங்களை பார்க்கக்கூடிய நிலையில அம்மா இருக்கிறோம் அல்லது அப்பா இருக்கிறோம். இன்றைக்கு பிள்ளைகள் வரைக்கும் அம்மா போனத்தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம், பிள்ளையும் வீட்டுக்குள்ள வரைக்கும் போனை பார்த்து கொண்டு தான் வருது. அப்ப இன்றைக்கு வீட்டிலே நாங்கள் ஒருமித்து இருக்கக்கூடிய நேரம் என்பது எங்களுக்கு கிடைப்பது மிக குறைவாக உள்ளது. ஆக நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், வாரத்திலே ஒரு நாளாச்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆச்சும் ஒண்டா இருப்போம், ஒண்டா சாப்பிடுவோம், ஒண்டா சமைப்போம். சமையலறையிலே மனைவிக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், உடுப்பு துவைச்சு கொடுங்கள், ஆண்கள் என்றதை தாண்டி உடுப்பு துவைச்சு கொடுங்கள், பிள்ளைகளுக்கு பாடங்கள் சொல்லி கொடுங்கள், பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாடுங்கள், சிறுவர்களை தூக்கி கொஞ்சுங்கள், வீட்டில் வீட்டிலே இருக்கக்கூடிய முதியவர்களோடு நேரத்தை செலவிடுங்கள். என்றால் கொடுமையிலும் கொடுமை முது முதுமையிலே தனிமைதான் கொடுமையாக முதுமையிலே தனிமையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களை நாங்கள் அப்படி விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் வேலைகளுக்கு செல்லும் நாட்களில் பிள்ளைகளை பார்த்துக் கொள்வது, வீடுகளை பார்த்துக் கொள்வது, சமையல்களை பார்த்துக் கொள்வது என்று அவர்களால் கஷ்டப்படுகிறார்கள். அப்ப அந்த ஒரு நாளாச்சும் அவர்களோடு இருந்து சந்தோஷமா இருக்கும். அதே நேரம் இந்த பள்ளி வாழ்க்கை, டியூஷன் வாழ்க்கை என்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுவர்களுக்கும் அந்த ஒரு நாள் ரிலாக்ஸா இருக்கும் அவைகளுக்கு. ஆக இன்றைக்கு பிள்ளைகள் தற்கொலை, மன அழுத்தம் என்று செல்வதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த அன்பு, தகவல்கள் பரிமாறப்படாமல் இருப்பது. அப்ப நாங்கள் இன்றைக்கு ஒரு முடிவு எடுப்போம் என்னடா, சரி ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு தான் போனாலும் ஒரு கடைசி இரவு படுக்கும் முதலாச்சும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒண்டா இருந்து சாப்பிடுவோம், ஒண்டா கதைப்போம், அல்லது வெளியில ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிடுவோம், அல்லது ஒரு பார்க்குக்கு போவோம். ஏதாவது ஒன்று செஞ்சு ஒரு ஒரு மணி நேரமாவது எங்களுக்காக எங்கள் குடும்பத்துக்காக ஒதுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நாங்கள் கதைக்க வந்திருக்கக்கூடிய விடயம். என்ன கார்த்திகேயன்?
உண்மையாகத்தான் உண்மையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவென்று சொன்னால், நாங்கள் இந்த அதிகரித்திருக்கக்கூடிய செலவுகளாக இருக்கட்டும், அடிப்படை பொருட்களின் விலைகளே அதிகரிச்சிருக்கிற நிலைமையில நாங்கள் எல்லாருமே கட்டாயம் ஒரு வேலைக்கு பின்னால ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஆனா ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பெற்றோர்களும் சரி அந்த குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் மீது அதிக கவனம் செலுத்துகின்ற பொழுது, அவர்களுக்கென்று நேரம் செலுத்துகின்ற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய தனித்திறமைகளை அறிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமா இருக்குது அப்படின்னு. இப்போ என்னுடைய பிள்ளைக்கு இப்படி ஒரு திறமை இருக்குது என்று ஒரு ஆசிரியர் சொல்லியோ இல்ல வேற ஒரு ஆள் சொல்லி அறிந்து கொள்றதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அந்த பிள்ளைகளோட நீங்க சரியான நேரம் அதிகம் அவர்களுக்கு கொடுக்காம இருக்கிறது. அதை விட சில பெற்றோர்களே வந்து நடனமாக இருக்கட்டும் அல்லது சங்கீதங்களாக இருக்கட்டும் அல்லது பேச்சு திறன்களாக இருக்கட்டும், பிள்ளைகள்ல அந்த துறைகள் சார்ந்து வளர்த்து விடணும் என்று பல முயற்சிகள் எடுக்கிறார்கள். இன்னைக்கு போட்டிகளாக இருக்கட்டும், எத்தனையோ வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதா இருக்கட்டும், அதுல எல்லாம் பெற்றோர்கள் வந்து மும்முரமா செயற்படுகிறார்கள், இல்லை என்று இல்லை. ஆனாலுமே சில பிள்ளைகளுக்கு அந்த த அப்படியான பெற்றோர்கள் நேரம் கொடுத்து அவர்களுடைய திறமைகளை அறி அறிந்து கொள்கிறார்களா என்பதும் ஒரு பக்கம் ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. இருமுகம் மாதிரி இங்கே இரண்டு பக்கங்களும் இருக்கின்றது. அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது உங்களால் அந்த நேரம் கொடுக்க முடியவில்லை, எப்படியுமே வேலைக்கு போய் வந்து களைப்பாகத்தான் இருக்கும், ஆஹ் எங்களுக்கும் ஒரு ஓய்வு ஒன்று தேவை என்றுதான் இருக்கும். அந்த நேரம் வந்து பிள்ளைகள் பேசுகின்ற பொழுது ஆஹ் ஒரு மனித இயல்பு என்பது ஆஹ் கோபம், ஒரு எரிச்சல் ஒன்று வருவதற்கான தன்மை அங்கு இருக்கும். ஆனாலும் அந்த பிள்ளைகள் மீது நாங்கள் காட்டுகின்ற அந்த கோபமும் எரிச்சலும் அவர்களை தாக்க நேரிடும். அது வந்து அவர்களுக்கு இப்படித்தான் நடக்கும் என்று நாளை நீங்கள் வேலையால் வருகின்ற பொழுது உங்களிடம் ஏதோ ஒரு விடயத்தை சொல்ல ஓடி வந்த அந்த பிள்ளை நாளை வராது. அதுதான் அது இயல்பு. காரணம் என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வு ஒன்றுல பிள்ளைகளை வந்து விளையாட விட்டு விளையாட விடுகிறார்கள், அவர்களுக்கு விருப்பமான பொருட்களை எல்லாம் கொடுத்து விளையாட விடுகிறார்கள். அதன் பின்னர் ஒரு பெண் ஒருவர் வருகின்றார், உரத்த குரலில் சத்தம் எழுப்புகின்றார். அதற்கு பின்னர் அந்த பெண் அந்த அறையை விட்டு வெளியேறுகிறார். அதற்கு பின்னர் அந்த பிள்ளைகளின் செயற்பாடுகள் முற்றிலும் மாறுபடுகின்றது. அவர்கள் ஏதோ திகைப்படைந்தது போன்று இருக்கின்றார்கள். முதல் எப்படி விளையாடி கொண்டிருந்தார்களோ அது போன்று உற்சாகமாக மறுபடியும் அவர்களால் விளையாட முடியவில்லை. காரணம் என்னவென்றால் அந்த உரத்த தொனி, அந்த அவர்களை சுற்றியிருந்த அந்த சூழலில் ஏற்பட்ட மாறுபாடு வந்து அவர்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இது போன்றுதான் வீடுகளிலும் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும் சரி, அல்லது உங்களுடைய சோர்வுகள் உங்களுடைய கோபங்களை அந்த பிள்ளைகள் மீது காட்டுவதாக இருக்கட்டும் சரி, அது அவர்களுடைய நடத்தைகளை மாற்றம் ஏற்படுகின்றது. தொடர்ச்சியான நடத்தை மாற்றம் என்பது அவர்களுடைய குண இயல்பாக மாறுகின்றது. அமைதியாகவே இருந்து இருந்து தன்னுடைய பெற்றோர்களிடம் சொன்னால் அவர்கள் சினந்து கொள்வார்கள் என்பதற்காக அந்த பிள்ளை அமைதியாகவே இருந்து இருந்து அது இன்று சமுதாயத்தில் கூறப்படுகின்ற டெக்லைனில் சொல்ல வேண்டும் என்றால் இன்ட்ரோவர்ட்டாக மாறுகின்றது. தன்னுடைய உணர்வுகளையும் தான் எதை சொல்ல வேண்டும் என்பதையும் சமூகத்திடமும் தனக்கு தன்னுடைய குடும்பத்திற்கும் சொல்லாமல் தனக்குள் தானே சொல்லி ஆறுதல் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாங்கள் உருவாக்கிவிடக் கூடாது என்பதுதான் உண்மையான விடயம். ஏன் என்று சொன்னால் இப்படி இருப்பவர்கள் வந்து அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கி ஆஹ் அதிகப்படியான பிரச்சனைகள், ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. அப்ப நாங்கள் சிறு வயதிலிருந்தே நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் எங்களுடைய பொன்னான நேரங்களை அவர்களுக்காக ஒதுக்குவது. இன்றைக்கு ஹரிஹரன் சொன்னது போல ஒரு ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து ஒரு ஆஹ் கடற்கரைகளுக்கு அழைச்சு கொண்டு போறதோ இல்ல கோயில்களுக்கு அழைச்சு கொண்டு போறதோ இந்த தானே ஹரிஹரன்?
நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் இந்த உணர்ச்சி என்று சொல்லியிருக்கிறோம் பார்த்தா எங்கள் எல்லாருமே நாங்கள் சொல்லுவோம் தனியாக இருக்கிறது கெத்தாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொன்னால் தனியாக இருக்கல இந்த மனிதனால. என்னடா நாங்கள் முதலே சொல்றது போல இந்த மனிதன் என்பவன் பலவீனமானவன், உணர்ச்சி ரீதியாக பலவீனமானவன். இவன் ஒரு உணர்வு கோழையாக இருக்கிறான் மனிதன். என்னவென்றால் தா தன்னை ஒருவர் நேசிப்பதற்கும் தான் நேசிப்பதற்கும் ஒருவர் தேவை என்ற கோழைத்தனம் எல்லா மனிதர்களுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. நோய்வாய்ப்பட்டு தான் விழும்போது தன்னை தாங்கி பிடிப்பதற்கு இரண்டு கரங்கள், தன்னை தாங்குவதற்கு இரண்டு தோள்கள் தேவை என்ற எண்ணம் எல்லா மனிதருக்குமே இருக்கிறது. ஒரு பிரச்சனை வரும்போது விடுடாத பார்த்துக்கலாம் என்று சொல்லி தலைகோதுவதற்கு இரண்டு கைகளை இந்த மனிதன் எதிர்பார்த்துக்கணும். அப்ப எல்லா மனிதருக்கும் யாராவது தங்களை தாங்கி பிடிக்க வேண்டும், நாங்கள் சாய்ந்திருப்பதற்கு, எங்களை தூக்கி வைப்பதற்கு யாராவது ஒருவர் வேண்டும் என்ற எண்ணம் எல்லா மனிதர்களுக்கும் தான் இருந்து கொண்டிருக்கும். அது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு அதிகமாக இருக்கும். என்றால் அவர்களுடைய உலகம் என்பது அப்பா அம்மாவை தாண்டி வேறு எதுவுமே இருக்காது. அப்ப நீங்கள் இன்றைக்கு இந்த கோபத்துல வந்து பிள்ளைகளோட எரிஞ்சு விழுகிறதும் சீறி சினக்கிறதும் கோபத்தை குட்டுறதும் வந்து அந்த பிள்ளைகளோட அடிப்படையிலேயே அந்த பிள்ளைகளோட மனதில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருது. அவர்களை பயந்தவர்களாக மாற்றுது, சில பேரை வன்முறையாளர்களாக மாற்றுது. அவர்கள் உங்களோட பேசுவதற்கே பயப்படுவார்கள். இன்றைக்கு நாங்கள் சில படங்கள்ல பார்த்துருவோம், அப்பா அம்மா பார்த்து சில பிள்ளைகள் பேசாது, அது அப்படி அப்படியே இருந்திருந்தது தங்களுக்கு இருக்கக்கூடிய எதையுமே வெளியில சொல்லாம இன்றைக்கு நடக்கக்கூடிய பாலியல் சீண்டல்களுக்கெல்லாம் அதுதான் காரணமா இருக்கும். சில பிள்ளைகள் சொல்வார்கள், மூன்று நாலு மூன்று நான்கு மாதமா ஒரு பிள்ளையை பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கிறார்கள் என்றால் அந்த பிள்ளை ஏன் அதை வெளியில சொல்லலை என்றால் யார்கிட்ட சொல்றது என்ற அந்த நம்பிக்கையெல்லாம் போயிடும் பிள்ளைக்கு. வீட்டுக்காரர் சொன்னா பேசு குணம், சீறி விழுகுணம், சினப்புணம், எனக்கு தான் அது பிரச்சனை என்ற பயத்திலேயே இன்றைக்கு நிறைய பிள்ளைகள் வெளியில எதையுமே சொல்லாம இருக்கு. அப்ப பிள்ளைகள் எங்களோட கதைக்கக்கூடிய அளவிற்கு நாங்கள் பிள்ளைகளோட இருக்கணும், அவர்கள் சகஜமா வந்து எங்களோட பழகணும். அதை பழைய காலாக்கள் சிறப்பாகவே செஞ்சு வச்சிருந்தது. அதனால்தான் என்னென்றாலும் வீட்டை வந்து சொல்லுவாங்க, அந்த பழைய காலத்தை பார்த்தா அம்மா மாதிரி போய் இன்னொரு வீட்டுக்கார அம்மாவோட சண்டை பிடிக்கணும், அந்த புள்ள அடிச்சுட்டு இந்த புள்ள அடிச்சுட்டு அந்த பள்ளிக்கூடம் முடிஞ்ச வரைக்கும் ரோட்டு அடிபடுது, அந்த புள்ள ரோட்டு அடிபட்டு ஓடி வந்து வீட்டு அம்மாட்ட சொல்லிடுவோம், அம்மா போய் அந்த வீட்டு பிள்ளையோட அடிபடுவா, அப்பா மாதிரி போய் பேசப்படணும், டீச்சர் மாரோட பேச்சு போடணும். இந்த பிரச்சனைகள் என்ன மாதிரி பார்த்தோம்னா பிள்ளைகள் வந்து வீட்டு எல்லாத்தையுமே சொல்லும். ஆனால் இன்றைக்கு எதுவுமே சொல்வதில்லை. இன்றைக்கு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் மட்டும்தான் பிள்ளைகள் போடுவார், அதுவும் அப்பா அம்மா மியூட் பண்ணிட்டு தான் போடுவார். அப்ப பிள்ளைகளுக்கு என்ன நடக்குதுன்னு அப்பா அம்மாவுக்கு தெரியல, அப்பா அம்மா என்ன செய்யணும்னு பிள்ளைகளுக்கு தெரியல. அப்ப இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தால் நாங்கள் எல்லாருமே பொருளாதாரத்தில் பலம் பெற வேண்டும் என்று தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் பொருளாதாரத்தை தாண்டி எங்களுடைய உள ரீதியாகவும் நாங்கள் நிலை பெற்றிருப்பதற்கு இந்த குடும்பம் என்பது உண்மையான ஒன்றுதான். நாங்கள் ஏனென்றால் பொருளாதாரத்தில் பணம் பணம் என்று பணத்தின் பின்னால் தான் நாங்கள் எல்லாருமே ஓடிக்கொண்டிருக்கோம். அதனால் தான் நாங்கள் குடும்பத்துடன் செலவு செய்யக்கூடிய நேரம் கூட குறைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலே பார்த்தால் எங்களுடைய குடும்பத்தில் எல்லாருமே இயங்கிக் கொண்டிருப்பார்கள். ஒரு நாளாவது குடும்பத்தோடு இருக்கும். பணத்தை சேகரித்து வைத்து நாங்கள் பணம் எங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையாக தேவைதான். ஆனால் பணம் மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கை என்றால் நிச்சயமாக இல்லை. நாங்கள் எதற்காக இன்றைக்கு வேலை உலகிலே வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த வயிற்றை உணவை போட்டு நிரப்புவதற்கு தான். ஆனால் வேலை உலகில் கூட நாங்கள் இன்றைக்கு உணவில்லாமல் சாப்பிடாமல் கூட ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் சாப்பிடு சாப்பிட்றதுக்காண்டி தான் வேலையை செய்கிறோம். ஆனால் சாப்பிடாமல் வேலை செய்கிறோம் என்பது எவ்வளவு ஒரு கஷ்டமான விடயம் பாருங்கள். ஆக இந்த வேலை உலகங்களை என்ன செய்கிறது? எங்களுடைய சொந்தங்களிலிருந்து பிரித்து வைத்திருக்கிறது, எங்களுடைய இலட்சியங்களை மாற்றி வைக்கிறது, எங்களுடைய உணவை கூட அது குறைத்து வைக்கிறது. இன்னொன்று பார்த்தால் நாங்கள் எதற்காக இன்றைக்கு மாடு மாறி உழைச்சு கொண்டிருக்கிறோம்னா குடும்பத்தை நல்லா வச்சிருக்கணும், பிள்ளைகளை நல்லா வச்சிருக்கணும், மனைவியை நல்லா வச்சிருக்கணும்னு சொல்லி வேலை வேலை என்று ஓடுகிறோம். ஆனால் நாங்கள் வேலை வேலை என்று ஓடுவதால் எங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. மாதம் மாதம் பணத்தை மாத்திரம் கொண்டு கொடுக்கிறோம். ஆனால் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் நிச்சயமாக இல்லை. பொருளாதார தேவையை மாத்திரம் நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். இன்றைக்கு பாருங்கள், பல கோடீஸ்வரர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு விவாகரத்து எல்லாம் மிக இலகுவில் கிடைத்துவிடும். திருமணம் செய்து கொஞ்ச நாட்களே விவாகரத்து பெற்றுவிடுவார்கள். என்றால் அவர்கள் தொழில், வேலை, பணம் என்று அதன் பின்னால் செல்வதால் மனைவிக்கு ஒரு வெறுப்பு அல்லது குடும்பத்தில் அவர்களுக்கு இடையிலே அந்யோன்யம் குறைவது என்று நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இன்றைக்கு கோடிகளில் புரளக்கூடியவர்களால் மன நிம்மதி இல்லாமல் திரிவார்கள். ஆனால் ஒரு குடிசை வீட்டுக்குள் இருக்கக்கூடியவன் இரண்டு பிள்ளைகளுக்கு அன்றாட நாட்கூலியை கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட்டு விட்டு சந்தோஷமாகத்தான் இருக்கிறான். அவனுக்கு பொருளாதாரத்திலே பிரச்சனை இருந்தாலும் சந்தோஷம் என்பது அந்த மனிதர்களிடத்திலேயே நிறையவே இருக்கிறது. ஆனால் கோடிகளில் இருக்கக்கூடியவர்கள் அப்படி இல்லையாக நாங்கள் வேலை வேலை என்று தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வேலை உலகு நாங்கள் எதற்காக உழைக்கிறோமோ அதிலிருந்து எங்களை பிரித்து வைத்திருக்கிறோம். குடும்பத்தை பார்க்கிறதுக்கு உழைக்கிறோம். ஆனால் ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது குடும்பத்துடன் நேரம் செய்ய முடியவில்லை என்றால் அது என்ன வேலை? இந்த வயிற்றைக்கு உணவை போட்டு நிரப்புவதற்காக உழைக்கிறோம். ஆனால் மூன்று நேரமும் சாப்பிடாமல் கூட வேலை செய்கிறோம் என்றால் பிறகு அது என்ன வேலை என்றால் இந்த வேலை உலகங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடன் நேரம் செலவழிப்பதற்காக ஒரு நாளாவது ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அந்த பிள்ளைகளுக்கு அந்த நேரத்தை கொடுங்கள். அதே நேரம் உங்களுடைய மனைவியும் உங்களுடன் நேரம் செலவழிப்பார்கள், உங்களுடைய உறவினர்களும் அவர்களுக்கு அந்த நேரத்தை கொடுப்பதுதான் ஆகச்சிறந்த அன்பின் அடிப்படையாக இருக்கும். எனவே நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், வாரத்தில் ஒரு நாளாவது அவர்களுக்காக ஒதுக்குங்கள். ஒரு நாள் நீங்க விட போற சம்பளத்தால பெரிய பிரச்சனை ஏற்பட போறதில்லை. அப்ப உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் சிறப்பானவர்களாக இருக்க வேண்டும், உங்களுடைய குடும்பம் ஒற்றுமையாக போக வேண்டும், உங்களுடைய இருக்கக்கூடிய அந்யோன்யம் சந்தோஷம் அதிகரித்து இருக்க வேண்டும் என்றால் வாரத்தில் ஒரு நாள் அல்லது அரை நாளாவது ஒதுக்குங்கடாப்பான்னு தான் நாங்கள் கேட்கிறோம்.
நிச்சயமாக உண்மையில் ஹரிஹரன் சொன்னது போலதான் ஆஹ் இன்னொரு விஷயம் நாங்கள் பார்க்க வேண்டும். மறுபக்கம் நாங்கள் குடும்பத்துல இருப்பவர்களுடன் நேரம் செலுத்துவது, நேரம் கொடுப்பது அப்படி என்று சொல்றது என்னன்னா, ஒன்று பிள்ளைகளை பத்தின தனி விஷயங்களை நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அடுத்தது வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய மனச்சோர்வுகள், மன அழுத்தங்கள்ல இருந்து வெளியில வந்து வரலாம் அப்படின்றதை விட உண்மையில அந்த ஒருவருக்கொருவர் இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளிகள் வந்து குறைய போகின்றது. குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளிகள் ஒரு மூன்றாவது நபர் நம்மளுடைய வீட்டுல இருக்கிறவர்களை பத்தி சொல்லி அறிய வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு வரப்போறது இல்லை. இப்ப இப்படி இருக்கேக்குள்ள சமகாலத்துல ஏன் இந்த குடும்பங்களுக்குள்ள இருப்பவர்களுக்கு நாங்கள் நேரத்தை செலுத்தணும் அப்படியே நேரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, என்னுடைய கஷ்டத்திலையும் என்னுடைய கஷ்டங்களையும் அல்லது எனக்கு என்ன பிரச்சனை நாங்கள் முகம் கொடுத்தாலுமே எங்களை விட்டு போகாமல் இருக்கக்கூடிய போ இருக்கக்கூடிய உறவுகள் யார் என்று சொன்னால் எங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா அப்பா தான். இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் வந்து அந்த பெற்றவர்களையுமே தள்ளி வைக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் விதிவிலக்கானவர்கள் உண்மையில் இந்த இன்று இருக்கக்கூடிய சமுதாயத்தில். ஆனால் ஆஹ் எங்களை விட்டு வாழ்க்கையில் நீங்க முடியாத ஒரு உறவுகள் யார் என்று சொன்னால் எங்களை பெற்றவர்களும் எங்களுடன் உடன் பிறந்தவர்களும் தான். இப்படி இருக்கிறவர்களுடன் நாங்கள் நேரத்தை செலவழிக்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை ஒரு சுவீட்சமாக மாறும். அது மட்டுமல்லாமல் மன அழுத்தங்கள், மனச்சோர்வுகளில் இருந்து நாங்கள் வெளிவரதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும். அதுவும் வீட்டுல சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்கள், பாடசாலை பாடசாலை பள்ளிக்கூடங்களில் படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள்னு சொன்னால் தயவு செய்து அவர்களுடன் நேரத்தை செலவழியுங்கள். ஏனென்றால் இன்று நாங்கள் பத்திரிகைகளை மேற்பார்வை செய்கின்ற பொழுது இன்று வார மலர் என்கிறதால எத்தனையோ பிள்ளைகளுடைய ஆக்கங்கள் வந்து வெளிவந்திருக்கின்றது. இப்படி உங்களுடைய வீடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் வந்து ஒரு சித்திரம் வரைகிற திறமை இருக்கலாம், அல்லது பாட்டு பாடுற திறமை இருக்கலாம், அல்லது கிரிக்கெட் விளையாடுற திறமை இருக்கலாம். இன்றைக்கு எத்தனையோ வீடுகள்ல வந்து ஆஹ் இந்த கிரிக்கெட் விளையாடுற பிள்ளைகளுக்கு விழுகிற பேச்சு மாதிரி வீட்டுல யாருக்குமே பேச்சு விழ போறது இல்லை. பட்டையும் தூக்கிட்டு வெளிக்கிட்ட வெளிக்கிட்டார்கள் என்ற மாதிரி. உண்மையில் அவர்கள் இந்த வயசில் தான் விளையாட முடியும். உங்களை போன்று அவர்களும் ஆஹ் ஒரு குடும்பஸ்தராக வந்த பிறகோ அல்லது வயதில் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்கு வந்த பிறகோ அவர்களும் இப்படி விளையாடி கொண்டு திரிவார்களான்னு தெரியவில்லை. அவர்களை சிறுவர்களாக வாழ விடுங்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்குரிய நேரங்களை அவர்களுக்கு கொடுத்து கொஞ்சம் அவர்களோடு பேசுங்கள். எப்பொழுது என்னுடைய தாயும் தந்தையும் என்னுடன் மனம் விட்டு பேசுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பது அந்த பிள்ளைக்கு தெரிகின்றதோ, அப்படி இருக்கின்ற பொழுது சமூகத்தில் முகம் கொடுக்கக்கூடிய எந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாக இருக்க போறதில்லை. இப்ப நாங்கள் இன்றைய தலைப்பு பகுதியில நாங்கள் கூற வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, குடும்பத்துக்கு நேரம் கொடுங்கள், அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் பல நன்மைகளை அள்ளித்தரும் அப்படி என்று சொல்லி இன்னும் ஒரு நிகழ்ச்சியின் ஊடாக தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். இது இன்னும் ஒரு நிகழ்ச்சியின் ஊடாக தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தியாயினி ராஜேஷ் கண்ணா மற்றும்
நான் உங்கள் கரிகள்.